Hello friends, welcome to Pavithra Lifestyle. இன்னைக்கு தக்காளி சாதம் ஒன் பாட் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செஞ்சு கொடுத்தா பிரியாணியா தக்காளி சாதமான்ற கன்ஃபியூஷன் வர அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஆயில், நெய் ஊற்றிட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வதங்கணும். அது கூடவே இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சாதம்ன்றதுனால தக்காளி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும். இப்போ இந்த டிஷ்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதையும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, அதோட பாதி மல்லி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ மிளகாத்தூள் ஆட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு இது வந்து மிளகா தனியா ஈக்குவலாக எடுத்து அரைச்ச மசாலா. உங்ககிட்ட தனித்தனியாக இருந்ததுன்னா அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் கொரியண்டர் பவுடர் போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவு தான் அரிசி செய்கிறேன்.
நீங்கள் இதை பாஸ்மதி ரைஸ்லேயும் செய்யலாம், இல்லை சாதா அரிசிலையும் செய்யலாம். நான் இன்னைக்கு சாதா அரிசியில் தான் செய்கிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் தயிர் ஊற்றுனா போதும். நிறையா ஊற்றுனீங்கன்னா புளிப்பாயிடும். ஏன்னா தக்காளியும் நம்ம நிறையா ஆட் பண்ணியிருக்கோம். இதை ஆட் பண்ணலனாலும் பரவாயில்ல. இதை ஆட் பண்ணால் இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கிரேவியாக இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதே நீங்கள் பாஸ்மதி அரிசி எடுத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றே கால் கிளாஸ் அளவு தண்ணி வச்சு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்கட்டும் நல்லா. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்ட அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கர் க்ளோஸ் பண்ணி நீங்கள் நார்மலாக சாப்பாடுக்கு எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு விசில் விட்டு எடுத்திருக்கேன். உங்கள் குக்கர் பொறுத்து நீங்கள் உங்கள் விசிலை மேனேஜ் பண்ணிக்கோங்க. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்குறேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.